விஜயுடன் மோதும் பிரபல நடிகர், மோதலுக்கான காரணம் என்ன தெரியுமா? tamil சினிமாவின் பிரபல நடிகர் vijay தற்போது venkat பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து முடித்துள்ளார். படப்பிடிப்பு முடிந்த நிலையில் படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த படத்தில் நடிகர் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், லைலா, ஸ்னேகா, மீனாட்சி சவ்திரி, வைபவ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். கோட் படத்தின் விசில் போடு மற்றும் சின்ன சின்ன பாடல் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. vijay நடிப்பில் உருவாகியுள்ள இந்த கோட் திரைப்படம் வருகிற செப்டம்பர் 5ஆம் தேதி உலகெங்கிலும் திரையரங்குகளில் வெளியாகவுள்ளது. மற்ற எந்த படமும் விஜயின் கோட் படத்துடன் போட்டி போடாமல் மற்ற நாட்களில் பட ரிலீஸை தள்ளிவைத்துள்ளது. ஆனால் பிரபல நடிகர் ஒருவரின் திரைப்படம் ஒன்று தற்போது செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகவுள்ளது என்ற தகவல்கள் கசிந்துள்ளது. அதன்படி விஜயின் கோட் படம் வெளியாகவுள்ள அதே செப்டம்பர் 5ஆம் தேதி நடிகர் vishal நடிப்பில் உருவான மத கஜ raja திரைப்படமும் வெளியாகவுள்ளதாக தகவல் உலா வருகிறது. 2012ஆம் ஆண்டு சுந்தர்சி இயக்கத்தில் vishal, அஞ்சலி, வரலட்சுமி, சந்தானம் மற்றும் பலர் நடித்த இந்த திரைப்படம் நிதி சிக்கல் காரணமாக கெட்டப்பில் கிடந்தது. தற்போது அந்த படத்தை வெளியிடும் பணியில் நடிகர் vishal மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். கோட் படத்துடன் நேரடியாக மோதவுள்ளது நடிகர் விஷாலின் மத கஜ raja.